அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் 29ஆம் தேதி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை, என்ன முக்கியமான எச்சரிக்கை, நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தை பொறுத்தவரையில் அரசு விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டாலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரசித்தி பெற்ற கோவில் பண்டிகையின் போது உள்ளூர் விடுமுறை விடப்படுவது வழக்கமாக உள்ளது. அன்றைய தினம் அம்மாவட்டத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் செயல்படாது என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தற்போது ஆடி கிருத்திகை ஜூலை மாதம் 29ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. ஆகையால் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு அன்றைய நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் அனைத்திற்கும் விடுமுறை விடப்பட்டன. மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதனால் திருவள்ளூர் மாவட்ட மக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக இந்த விடுமுறை ஈடு செய்யும் விதமாக வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதியான அன்றைய நாட்கள் வேலை நாட்களாக அறிவிக்கப்பட்டன. அம்மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மழையின் தீவிரம் பொறுத்து நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.